செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு ஓரம்கட்டப்படும் புஸ்ஸி ஆனந்த், விஜயுடன் கைகோர்த்த செங்கோட்டையன். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கி ஒரு வருடத்திற்கும் மேலாகி உள்ள நிலையில் அந்த கட்சியில் விஜயை தவிர்த்து மற்றபடி சொல்லும்படியாக யாரையும் அரசியல்வாதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லும் வகையிலேயே அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் அரசியல் அனுபவம் இல்லாத கத்துக்குட்டியாகவே உள்ளனர். அந்த வகையில் விஜய்க்கு மக்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பை எப்படி இந்த கத்துக்குட்டிகளை வைத்துக்கொண்டு ஓட்டாக மாற்றப் போகிறார் விஜய் என்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்து வந்தது. தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் முழுக்க முழுக்க ட்ரோல் மெட்டீரியலாக மாறியுள்ளார். அடுத்தபடியாக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல்குமார் போன்றோர் எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்றால் அப்படியானால் விஜய் கட்சியின் நிலைமையை என்னத்த சொல்ல என கிண்டலாக கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் எம்ஜிஆர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து முதல்வராக வந்தார் என்றால் அவர் கட்சி தொடங்கியதும் அவருடன் திமுகவில் இருந்த அரசியல் அனுபவம் கொண்ட பல முக்கிய தலைவர்கள் பக்க பலமாக இருந்தார்கள். அதே போன்று விஜயகாந்த் கட்சி தொடங்கியதும் எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் உடன் இருந்தார். ஆனால் தற்பொழுது விஜயுடன் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கரூர் விவகாரத்தில் எப்படி வெளியில் தலையே காட்டாமல் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பது ஊரறிந்த ஒன்று. மேலும் கரூர் விவகாரத்திற்கு பின்பே தன்னுடன் இருக்கும் ஆதவ் அர்ஜுனா தவிர்த்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி இதெல்லாம் டம்மி பீஸ் என்றும் இவர்களை வைத்துக்கொண்டு அரசியலில் பயணித்தால் நாம் கரை சேர மாட்டோம் என்பதை உணர்ந்த அரசியல் அனுபவம் நன்கு தெரிந்த நபர்களை, முதிர்ந்த அரசியல் தலைவர்களை தேடத் தொடங்கியவர். அதற்காக அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக இருந்து எடப்பாடியால் ஓரம் கட்டப்பட்ட தலைவர்களிடம் தொடர்ந்து பேசி வந்தார் விஜய். அதில் மருது அழகுராஜிடம் விஜய் தரப்பில் இருந்து தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட விஜயை ஏற்றுக்கொள்ள மருது அழகுராஜ் தயாராக இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி போன்ற கத்துக்குட்டிகளுக்கு கீழ் நாம் அரசியல் செய்ய வேண்டுமா என்கிற தயக்கத்தில் திமுகவில் இணைந்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இதே போன்று மனோஜ் பாண்டியன், OPS, Sengottaiyan என பெரும் அரசியல் ஜாம்பவான் கூட விஜய் தரப்பிலிருந்து தொடர்ந்து பேசி வந்த நிலையில் யாரும் விஜய்க்கு பிடி கொடுக்கவில்லை. குறிப்பாக திமுகவில் இணைவதில் காட்டிய ஆர்வம் விஜய் கட்சியில் இணைவதில் யாருக்கும் ஆர்வம் காட்டவில்லை. இதனைத் தொடர்ந்து கட்சி தொடங்கி ஒரு வருடத்திற்கு மேலாகியும் எந்த பழுத்த அரசியல்வாதியும் தவெக பக்கம் வராமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் பொதுச் செயலாளர் என்கிற உயரிய பதவியில் இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் என்கிற டம்மி பீஸ் தான் என்பதை உணர்ந்த விஜய் தற்பொழுது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தால் அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க தயார். இது போன்ற ஒரு பழுத்த அரசியல்வாதி இருந்தால் மட்டுமே மற்ற மூத்த அரசியல்வாதிகள் தவெகவில் இணைவார்கள் என முடிவு எடுத்த விஜய் புஸ்ஸி ஆனந்தை ஓரம் கட்டிவிட்டு தவெகவில் இணையும் செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்க தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.